திருப்பூர் மாவட்டம் உடுமலை ராஜயோக தியான நிலையம் சார்பாக மாணவ மாணவியர்களுக்கான கோடைகால பயிற்சி முகாமானது நடைபெற்றது. உடுமலை அடுத்த பீஸ்லேண்ட் பகுதியில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையம் சார்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உடுமலையை அடுத்த சுற்றுவட்டார பகுதியிலிருந்து பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான கோடைகால பயிற்சி முகாமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. யோகாசன பயிற்சிகள், மன அழுத்தத்திலிருந்து எவ்வாறு தங்களை விடுவித்துக் கொள்வது, குடும்ப சூழ்நிலை மற்றும் சமுதாய சூழ்நிலையில் தங்களை எவ்வாறு தயார்படுத்திக் கொள்வது உள்ளிட்ட கோபம் உள்ளிட்ட பல்வேறு வகையான மன அழுத்தத்திலிருந்தும் தங்களை எவ்வாறு விடுவித்துக் கொள்வது என்ற பல்வேறு வகையான ஆலோசனைகள், யோகாசன பயிற்சிகள் இந்நிகழ்ச்சியில் வழங்கப்பட்டன. உடுமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்தும் பள்ளி மாணவர்கள் பெரும் திரளாக இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். பெற்றோர்களும் இந்நிகழ்ச்சியில் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. உடுமலை பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள் விஸ்வ வித்யாலயம் ராஜயோக தியான நிலையம் உடுமலை சார்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது.
இவங்க ஸ்கூலுக்கு போவாங்க, படிப்பாங்க, ரேங்க் வாங்குவாங்க, தியானம் பண்ணுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, வீட்டையும் சுத்தமாக வச்சுக்குவாங்க, வர்றவங்களையும் நல்லா கவனிச்சுக்குவாங்க.
மனிதர்களோடு முகம் புதைக்கும் நாம் முகம் கொடுக்கும் மனித உறவுகளோடு புன்னகை பூத்தால் அதுவும் ஒரு அழகு.
ஒரு அருமையான செய்தி.
அன்பெனும் அருவியில் மனம் மகிழ கூடியிருந்தால் அது அழகு.
இந்த மாதிரி சொல்றாங்க.
அலைபேசிக்கு அடிமையாகாமல் அளவாக பயன்படுத்தினால் அது அழகு.
மரங்கள் இறைவன் நமக்களித்த வரங்கள். மண்ணில் மரத்தையும் மனதில் மனித நேயத்தையும் வளர்த்தால் அது அழகு.
மடிக்க தெரிந்த நமக்கு நாம் படுத்துறங்கும் பாயையும் போர்வையும் மடிக்க தெரிந்தால் அது அழகு.
உயர்ந்த செயல்களை மட்டுமே செய்வோம்.
இனிமையான சொற்களை பேசுவோம்.
நல்ல நறுமணங்களை நுகர்வோம்.
நமது கைகளால் நல்ல செயல்களை செய்வோம்.
கடவுள் கொடுத்த கண்களால் அழகான காட்சிகளை காண்போம்.
பேரண்ட்ஸும் அதுக்கு என்கரேஜ் பண்ணுறாங்க, பயன்படுத்தாதீங்கன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் குழந்தைங்க வந்து நீங்கள் கொஞ்சம் கட்டுப்பாடோட, ஏன்னா இப்போ நம்ம படுற கஷ்டம்தான் பின்னாடி வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு காரணம். என்னை கேட்டால் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஓய்வுங்கிறதே இருக்கக்கூடாது. நம்மளோட லட்சியத்தை அடையும் வரை கடுமையான ஒரு பயிற்சியும் திட்டமிடலும் பெற்றோர் சொல் கேட்டு ஆசிரியர் வழி நடந்து அனைவரும் மிக மேன்மையான இடத்திற்கு வர வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் வாழ்த்தி வரவேற்கிறேன். மிக்க நன்றி.
முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும்னு சொன்னார் இல்லையா? நான் உங்களை மாதிரி இருந்த போது எங்க பாட்டி வந்திருக்காங்க. எங்க பாட்டி, எங்க அம்மா, அப்பா எல்லாம் சொல்லும் போது எனக்கு கொஞ்சம் கசப்பா தான் இருந்தது. ஆனா இப்ப இனிப்பா இருக்கு. நான் மத்தவங்கள பார்க்கும்போது பரவாயில்ல, நான் நல்லா ஒழுக்கத்தோட வந்திருக்கேன். அது காரணம் எங்க அப்பா அம்மா தான். எங்க அப்பா ஒரு வழக்கறிஞர். என்னைய வழக்கறிஞர் ஆகிற அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காருன்னா கண்டிப்பா அவருக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா? உங்க அம்மா ஹவுஸ் ஒய்ஃபோ, உங்க அம்மா வேலை செய்யறவங்களோ, இல்லை உங்க அப்பா விவசாயியோ, வேலைக்கு போறவரோ, எதுவா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அவங்க சமைக்கிறாங்களா, அது ஃபைன் ஆர்ட்ஸ் குக்கிங். உங்களுக்கு ஜடை பின்னி விடுறாங்களா, அதுவும் ஒரு ஆர்ட். உங்க ட்ரெஸ் அழகா அயன் பண்ணி தராங்க தானே, அதுவும் ஒரு ஆர்ட். ஷூலேஸை கரெக்டாக கட்டி விடுவாங்க அம்மா. அப்பாக்கு அம்மா அழகா போட்டு வச்சிருவாங்க. அப்பானா ஒரு பட்டை அடிச்சு விடுவாரு. பார்த்துருக்கீங்களா?
நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும், நம்மளால் நல்லா ஞாபகமாகவும் நம்மளால் கவனமாகவும் ஒரு செயலை செய்ய முடியும். சரியா? இப்போ நான் செய்கிறேன், அப்படியே கண்டினியூவாக யாராவது ஒருத்தர் செஞ்சுக்கிட்டே இருங்க. சரியா? யாராவது முன்னாடி வரீங்களா செய்கிறதுக்கு ஒருத்தர்? ஆ வாங்க.
உங்கள் பகுதி செய்திகளை எங்களது செய்தி ஊடகப் பிரிவில் ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 8300191265, 8300191265 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.